அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து தேவையற்றவைகளிலிருந்து தவிர்ந்து கொள்ளுதல் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் உலை வசல்லம் அவர்கள் கூறினார்கள் தேவையற்ற வீண் பேச்சுக்கள் பேசுவதையும் அதிகமாக கேள்விகள் கேட்பதையும் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு விளக்கப்பட்டதாக ஆக்கியுள்ளான் இந்த செய்தி முகைரா இபுனு ஷாபா ரதியல்லாக அன்பு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஷஹிகுல் புகாரியிலே இரண்டு நான்கு பூஜ்ஜியம் எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நேரங்களை வீணாக்குவது வீணான விஷயங்களில் ஈடுபடுவது தேவையற்ற பிரச்சினைகளில் தலையிடுவது இதுவெல்லாம் இந்த மார்க்கம் உங்களுக்கு அனுமதி அளிக்கப்படாத விஷயங்கள் என்பதை புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறீர்கள் வேதமறை குரானிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது அவர்கள் வீணான வார்த்தைகளை கேள்வியுற்றால் அதில் சம்பந்தப்படாது அதை புறக்கணித்துவிட்டு எங்கள் காரியங்கள் எங்களுக்கும் உங்கள் காரியங்கள் உங்களுக்கும் பெரியது என்று நல்லோர்கள் இப்படி குறிப்பிடுவார்கள் என்று அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி எட்டு சூரத்துல் கசஸ் வசனம் ஐம்பத்தி ஐந்திலே அல்லாஹ் தெளிவுபடுத்தியிருக்கிறான் எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் அதன் மூலம் நமக்கோ அல்லது பிறருக்கோ ஏதேனும் பயன் இருக்கின்றதா என்பது கவனிக்கப்பட வேண்டும் எப்போதும் எதிலும் பயன் தரும் பாதையில் பயணத்தை அமைத்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் குலைவாசலம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள் நல்லறம் செய்பவர் திருந்தி நல்லறம் செய்பவர் அல்லாஹ்வை நோக்கி முற்றிலும் திரும்புகிறார் அவர்கள் பொய் சாட்சி கூற மாட்டார்கள் வீணானவற்றை கடக்கும் கண்ணியமாக கடந்து விடுவார்கள் அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஐந்து சூரத்துல் வசனம் எழுபத்தி இரண்டில் இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது ஊக்களில் ஒருவர் தம்முடைய இஸ்லாத்தை அழகாக்கினால் அவர் செய்யும் ஒவ்வொரு நன்மையும் பத்து மடங்கிலே இருந்து ஏழுநூறு மடங்கு வரை பதிவு செய்யப்படும் அவர் செய்யும் ஒவ்வொரு தீமைக்கும் அதுபோன்றே பதிவு செய்யப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் சலம் அவர்கள் கூறிய செய்தி அபுகுரையிறான் ரதி அல்லாஹுவோ அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹிஹுல் முஹாரியிலே நான்கு இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது வீணான காரியங்களில் செயல்களில் ஈடுபடக்கூடாது என்றதும் பேசுவது மட்டும்தான் நமக்கு நினைவுக்கு வருகிறது ஆனால் மனித உடலின் அனைத்து பாகங்களையும் வீணான காரியங்கள் வீணான செயல்கள் அனைத்திலிருந்தும் பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹுலே அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள் சிலவற்றை எளிமையாகவும் செய்ய முடியும் கஷ்டப்பட்டும் செய்ய முடியும் இதுபோன்று இரண்டு நிலை இருக்கும்போது வீண் சிரமம் எடுப்பதை தேர்வு செய்துவிடக் கூடாது என்பதையும் எந்த ஒரு காரியத்திலேயும் வீணான முயற்சி எடுக்கக்கூடாது என்னும்போது வீண் காரியங்களை செய்து வாழ்வை கழிப்பவர்கள் சிந்திக்கும் முகமாக இஸ்லாம் இத்தகைய வழிகாட்டுதலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது இல்லாமல்ல அல்லாஹு தாலா வீணான பேச்சுக்கள் வீணான இருந்து நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாத்த அலுபுரிவானாக அஸ்லாமலைக்குமரமத்துல்லா வரகா